வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம என்ன வண்டி பார்க்க போகிறோம்னா, ஒரு ஸ்மால் ஃபேமிலியாக ரொம்ப ரிச்சான வண்டி நீங்கள் பார்க்கணுமா? ரொம்ப குவாலிட்டியான வண்டி பார்க்கணுமா? Kia Seltos D 1.5, சரிங்களா? டைப் பார்த்தீங்கன்னா 6MT HDE, சரிங்களா? சூப்பர் வண்டிங்க, ஒரு அருமையான வண்டி. வண்டியை பார்த்தோன்னே பேர் சொல்லலாம், அந்த அளவுக்கு தெளிவான வண்டிங்க, சரிங்களா? இந்த வண்டி யார் கொண்டாந்தாங்கன்னா ஏஎன்ஆர் கார்ஸ் திருநெல்வேலி, அவங்க தான் கொண்டாந்துருக்காங்க. வண்டி பாருங்கள், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2020ங்க, சிங்கிள் ஓனரில் தான் இருக்குதுங்க. பக்கா குவாலிட்டி சிஸ்டங்க. ஆன்டிலாக் பிரேக்கிங் சிஸ்டம் வந்துடுங்க. பவர் விண்டோ, பவர் ஸ்டேரிங் எல்லாமே வந்துடும். மியூசிக் சிஸ்டம் எல்லாமே வந்துடுங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா லெதர் சீட்டு, நியூ மேட்டுங்க, புது வண்டி, சரிங்களா? பக்கா குவாலிட்டியில் பக்கா கண்டிஷன் இருக்க வண்டிங்க இந்த வண்டி. டச்சு ஸ்க்ரீன் வந்துடுங்க, மியூசிக் சிஸ்டம் வந்துடும். அது பத்தாண்டு இந்த வண்டியில் வந்து நியூ மேட்டு போட்டிருக்காங்க, நியூ பேட்ரி தான், சரிங்களா? லோ கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது, சரிங்களா? ரொம்ப லோ கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 65% இருக்கும். இன்சூரன்ஸ் கம்ப்ளீட்டாக தான் இருக்குது, சரிங்களா? இந்த வண்டிக்கு வந்து அவங்க ஸ்கோர் பண்ணியிருக்க ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா வெறும் 10,35,000, 35,000 ரூபா தான் ஸ்கோர் பண்ணுறாங்க. இதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாதுங்க. நேரில் போனீங்கன்னா கண்டிப்பாக அதையும் குறைச்சிருவாங்க. இந்த வண்டி வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏஎன்ஆர் கார்ஸ் திருநெல்வேலி, அங்கே தான் பார்க்கணும். அவங்க நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், நோட் பண்ணிக்கிடுங்க, சரிங்களா? கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள், நேரில் போங்க. நேரில் போய் வண்டியை ஓட்டி பாருங்கள். வண்டி கண்டிப்பாக பிடிங்க. வண்டி நியூ நியூ நியூ, புது வண்டிங்க.